போற போக பார்த்தா வாட்டர் மெலனை டைட்டில் வின்னர் ஆக்கிடுவாங்க போல இருக்கு. அப்படிதாங்க போயிட்டு இருக்கு. ஏன்னா எல்லா ப்ரோமோலையும் வாட்டர் மெலன் தான் வந்துட்டு இருக்காரு, வேற யாரும் கண்டென்ட் பண்ற மாதிரி தெரியல. எனிவேஸ், இன்னைக்கு எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா வாட்டர் மெலன் வந்து பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. அதுவும் யாருக்கிட்டன்னு பாத்தீங்கன்னா சபரி கிட்ட. என்ன ப்ரோ சொல்ற, சபரியும் வாட்டர் மெலனும் ஃபிட் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா எஸ், ரெண்டு பேரும் ரொம்ப தோஸ்து மாதிரி தான் பழகிட்டு இருந்தாங்க. ஆனா சோத்து பிரச்சனை பெரிய பிரச்சனையா வந்து நிக்குதுங்க. அதுவும் பிரச்சனை என்ன தெரியுமா, இன்னும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராசரி டாஸ்க் அந்த மாதிரிலாம் வச்சு லிமிட்டடாக எதுவுமே கொடுக்கல. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இப்போதைக்கு வந்துட்டு இருக்கு. ஏன்னா பிக் பாஸ் சைட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது இப்பயே இந்த சோத்து பிரச்சனை எவ்வளவு பெருசாகுதுன்னா, இன்னும் டாஸ்க் வச்சு அது மூலியமா நீங்க பாயிண்ட்ஸ் எடுத்து அந்த பாயிண்ட்ஸ் வச்சு நீங்க கிராசரிஸ்லாம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எப்படி அடிச்சுக்க போறாங்கன்னு தெரியல. அதுவும் வாட்டர் மெலன் வந்து பயங்கரமா கத்துறது யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவருக்காக இல்லை, மற்றவங்களுக்காக. குறிப்பா சொல்லலாம் பாருக்காக கத்துறாரு. நேற்று நைட்டே இந்த சண்டை நடந்தது. விஜய் சேதுபதி அந்த ஷோ முடிச்சுட்டு போனோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணியா என்ன ஃபுட்னு சரியா தெரியல அது, ஓகேங்களா. அதுக்கு வந்து ஒரு சரியான சண்டை நடந்தது. என்னன்னா அந்த பவுலில் வந்து சபரி வைக்கிறாரு. ஸோ பவுலில் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஏன் பவுலில் வைக்கிற, எனக்கு வந்து எனக்கு அதோட கம்மியாக தான் தேவை, நான் எனக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. இவர் சபரி என்ன சொல்றாரு, இல்லை இல்லை எல்லாருக்கும் ஒரே ஈக்குவலாக பவுலில் வச்சிடலாம், பேலன்ஸ் இருக்கிறது அப்புறம் மற்றவங்களை பிரித்து கொடுத்துக்கலாம், ஸோ யாராவது வேணும்னா அதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஒத்துக்கல, நான் அந்த பவுலை விட கம்மியாக தாங்க கேட்குறேன், எதுக்கு எனக்கு ஒரு பவுல் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு சப்போர்ட்டாக களத்தில் வந்தவர் தான் நம்ம watermelon star. So watermelon star உள்ள வந்து ஏன்பா இந்த மாதிரி பண்ணுறீங்க, அது வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு இது பிடிக்கலன்னா எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கிறாங்க, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே சப்போர்ட்டுக்கு வந்தார். ஸோ அது பார்த்தீங்கன்னா திருப்பி ஆரம்பிக்குது. சபரி வந்து யார் யாருக்கெல்லாம் பவுலில் வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை கை தூக்குங்க வா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அங்கேருந்து வராரு நம்ம விநாயக் மகாதேவ் மாதிரி வாட்டர் மெலன் வந்து இந்த மாதிரி சொல்றாரு, ஏங்க நல்லா சாப்பிட்றவங்க கூட சாப்பிட மாட்டாங்க, நீங்க இந்த மாதிரி பண்ணா பவுலில் வைக்கிறது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்ப்பு குரல் கொடுக்குறாரு. உடனே பார்த்தீங்கன்னா சபரிங்கிறது பயங்கரமா கத்துறாரு, நீ சாப்பிட்டியா இல்லையா, சாப்பிடல, நாங்க சாப்பிடல, ஒன்றும் சாப்பிடணுமா வேணாமா, சாப்பிடணும் வேணாமா, நீ சொல்லு நீ சொல்லுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு போறாரு. எனக்கு ஒன்றும் புரியல சபரி, நீங்க வந்து கோவப்படுற மாதிரி தான் இருக்கு, ஆனா எங்களுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டாலும் அது காமா தான் தெரியுது, ஏன்னு தெரியல. ஏன்னா அந்த கோவம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கே போகாது. சபரி கோவப்படுறது மட்டும் எப்படின்னா பயங்கரமாக கத்துற மாதிரி இருக்கும், ஆனால் 2 செகண்டு கூட ஆகாதுங்க அவர் வந்து திருப்பி நார்மலாக வர்றதுக்கு. அப்படி தான் அவரோட கோவம்லாம் இருக்குது. ஸோ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ப்ரோ சபரி எனக்கு என்னமோ நடிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது இப்போதைக்கு தெரியலங்க. ஏன்னா சபரி வந்து இப்போதைக்கு அவர் பேசுகிற பாயிண்ட் கரெக்டுன்றதுனால எல்லாம் அதை கவனிக்கல. மேபி இதுக்கப்புறம் கவனிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ், இந்த மேட்டரில் யார் மேலே தப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக நம்ம வாட்டர் மெலன் மேலே தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பவுலில் பிரித்து வைக்கிறது தான் கரெக்டான ஒரு மெத்தடு. எதுக்குன்னா இப்போ இந்த பவுலில் வந்து கரெக்டாக பிரித்து வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேலன்ஸ் இருக்கிறத யார் வேணா போட்டு எடுத்துக்கலாம். வாட்டர் மெலன் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஒரு கம்மியான அளவு இப்போ ஒரு பவுலில் கொடுக்குறீங்க, ஒருத்தனுக்கு சாப்பிடணும்னு விருப்பம் இருக்கவங்க கூட சாப்பிட முடியாது, அதாவது நீங்கள் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது வரைக்கும் நான் அதை நோட் பண்ணல. அதாவது பார்ஷியலாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவ்வளோ கொடுக்கணும் அவங்களுக்கு அவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்களான்னு பார்த்தா இது வரைக்கும் நான் லைவ்ல இது வரைக்கும் நோட் பண்ணல. மேபி இன்னைக்கு எபிசோட அந்த ப்ரோமோ வந்து அந்த கண்டென்ட் நடக்குது, அதை பார்த்தா தெரியும். பட் வாட்டர் மெலன் என்ன சொல்ற, நீங்கள் பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு. யாருன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம் மேல வர குற்றச்சாட்டு தான் இது.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Sabari உள்ள வரதுக்கு காரணம் அந்த பிரிச்சு கரெக்டாக பங்கு போடுறதுல Sabari வந்து பயங்கரமாக கோர்ஸ் பண்ண மாதிரி எல்லாத்துக்கும் முன்னாடி வந்துடுறாரு. ஆனால் அவர் பண்ணுற விஷயம் கரெக்டானு கேட்டிங்கன்னா கரெக்ட் தான். ஏன்னா அப்படி தான் பிரித்து கொடுக்கணும், மிச்ச பேர் மிச்சம் இருந்தால் எடுத்து சாப்பிட்டுக்கோ அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை வருது. இந்த சோத்து பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா நல்லா சாப்பாடு நல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்லேருந்து இவ்வளோ கொடுக்கும் போது இப்படிப்பட்ட பஞ்சாயத்து வருதுன்னா எல்லாத்தையும் லிமிட்டடாக ஸ்டாக் ஆக்கி லாஸ்ட் சீசன் பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமாக இருக்கும் போது ஒவ்வொரு டீமும் அவங்க கிட்ட அரிசியே இருக்காது. போன சீசன் கூட பார்த்துருப்பீங்க, சாச்சனா வந்து இந்த பாய்ஸ் டீமுக்கு பாவப்பட்டு என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து அரிசி எடுத்து இங்கே இவங்க இதில் கொஞ்சம் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவனுங்கிட்ட அரிசியே இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், செத்தானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Sabari பண்ணுறது கரெக்ட் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பவுலில் பிரித்து தான் வைக்கணும். ஆனால் இதில் இன்னொரு பிரச்சனை ஒன்று, பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா, வாட்டர்மெலன் எதுக்கு பாருக்கு வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி தான் வருது. ஏன்னா அந்த ஆள் வந்து உண்மையிலே சொல்கிறேன், பார்வதியை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்தாலே ஓரளவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு இப்போ இருக்க ஒரு பேரை வந்து தக்க வச்சுக்கலாம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக சொம்படி, ஓரளவுக்கு சொம்படிக்கலாம் தனிப்பழம், ஆனால் ஒரேடியாக சொம்படி கூடாதுல்ல. ஆப்வியஸாக பார்க்குற எல்லாருக்குமே செம கடுப்பாகும், என்னடா இருந்தாலும் இப்படி வந்து சொம்படிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. வீட்டில் இருக்க மற்றவங்களும் பார்த்தீங்கன்னா Sabari வந்து பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஏதோ Sabari வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டைக்கு போகிற மாதிரி. எஃப்ஜே நீ தடுக்காமல் இருந்தாலே அவன் வந்து எப்படி சொல்றது, Sabari வந்து போய் நார்மலாக பேசிடுவார். நீ தடுக்கு, அதாவது இவனுக்கு என்ன பண்ணுறானுங்கன்னா ஒரு சண்டை வந்து உருவவே இல்லை, ஒரு சண்டை அப்போ தான் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க அதை பற்றி. அதுக்குள்ளேயே இவனுக்கு வந்து ஐயோ எங்கே அடிச்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா இவனுக்கு எகிற மாதிரி பில்டப் கொடுக்குறானுங்க. சீரியஸ்லி அந்த சண்டை நடக்கும்போது அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவனுங்களே சமாதானம் ஆயிடுவானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கு தெரியும் இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி வினோத், கானா வினோத்தா, ஓகே வினோத் என்ன சொல்றாரு, அப்போ இந்த மாதிரி பண்ற மெத்தட் தப்புன்னு சொல்ல வரியா அப்படின்ற மாதிரி. இல்ல நீ இந்த மாதிரி பண்றது வந்து எப்படி ஒருத்தவங்களை சாப்பிட நல்லா சாப்பிட்றவங்களை கூட சாப்பிட கூடாது. அதே மாதிரி இப்போ கடைசியாக மீந்ததுக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு, மீந்ததுக்கு அப்புறம் எப்படிப்பா சாப்பிட முடியும், ஒருத்தவங்களுக்கு பசி இருக்கும் போது தான் சாப்பிட முடியும் அப்படின்ற மாதிரி வாட்டர்மெலன் சொல்றாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுல என்ன தெரியுதுன்னா விஜே பார்வதி அப்புறம் Diwager அப்புறம் சில பேர் மட்டும்தான் இந்த ஃபுட் வந்து கப்பில் வைக்கிறது பிடிக்கல, மிச்சம் எல்லாரும் ஒத்து போறாங்க அந்த கப்பில் வைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது தோணுது. மேபி அந்த கப்பு வந்து சைஸ் சின்னதாக இருக்கா என்னன்னு தெரியல, ஒருவேளை சாப்பாடு பத்தல என்னன்னு தெரியல வாட்டர்மெலனுக்கு. ஸோ இந்த அளவுக்கு கத்துறதுக்கு காரணம் ஏதோ ஒன்று இருக்கு, ஆனால் சம்திங் என்னன்னு தெரியல. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் நான் அதான் சொன்னேனே, வாட்டர்மெலனுக்கு இருக்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நிரந்தரமான பேர்லாம் கிடையாது, அது நிரந்தரமான சப்போர்ட்லாம் கிடையாது. அது வந்து ஓரளவுக்கு பரிதாபத்தில் வந்த சப்போர்ட் தான். ஏதாவது மற்றவனுங்களாம் அடிக்கிறானுங்களே, குறிப்பாக கமருதீன், இந்த எஃப்ஜே, அந்த பிரவீன்ராஜ், இந்த மூணு பயபுல இருக்குல்ல, இந்த மூணு பயபுலைங்க தான் வாட்டர்மெலனை பயங்கரமாக வளர்த்து விட்டது. ஏன்னா அட்டாக் பண்ணுறேன் அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாதாரணமாக இருந்த ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சப்போர்ட் வந்து கிரியேட் பண்ணி விட்டாங்க. ஏன்னா வாட்டர்மெலனுக்கு ஹேட்டர்ஸ் தான் அதிகமாக இருந்தாங்க, சப்போர்ட்டர்ஸும் கம்மி. அவர் வந்து ஃபேமஸாக இருந்தாரா கேட்டிங்கன்னா ஃபேமஸாக இருந்தார், ஆனால் எப்படி சொல்றது, ஒரு பாசிட்டிவான வேலை ஃபேமஸ் ஆகல. அவர் நிறைய ஹேட்டர்ஸை தான் சம்பாரிச்சு வச்சிருந்தாரு. ஸோ அவருக்கு வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் உருவாக்குறது காரணம் நான் சொன்ன அந்த மூணு பேர் தான், எஃப்ஜே அப்புறம் பிரவீன்ராஜ், கமருதீன். ஸோ இந்த மூணு பயபுலைங்களும் லாஸ்ட் வீக் மட்டும் அமைதியாக இருந்திருந்தா இந்த அளவுக்கு சப்போர்ட் வந்திருக்காது. எல்லாருமே இப்போ வீக்கெண்ட் எபிசோட கூட சொன்னாங்க பார்த்தீங்களா, யாருக்கு ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கேட்டோன்னே எல்லாருமே சொன்ன பதில், சார் வாட்டர்மெலனுக்கு தான் சரி ஏறி இருக்கும், திவாகருக்கு தான் சரி ஏறி இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, ஏன்னா அந்த அளவுக்கு இவனுங்க பார்த்தீங்கன்னா எதிர்த்து எதிர்த்து கொஞ்சம் வளர்த்து விட்டானுங்க. இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை விட்டு, எக்ஸாம்பிளுக்கு கமருதீன் தான் இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை விட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரம் வளர்த்து விட்டாரு.
அதெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே சப்போர்ட் வந்து குறைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மேபி இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா அவர் டச் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். இப்பயும் பார்த்தீங்கன்னா யாரும் டச் பண்ணல. ஆனால் வாண்டடாக பார்த்தீங்கன்னா தலைவன் ஒரு பிரச்சனையில் உள்ள வராரு, அதுவும் பார்வதிக்கு சப்போர்ட்டாக உள்ள வராரு. என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து எஃப்ஜே சொன்னாப்புல பார்த்தீங்களா, பார்வதி விட்டு வந்து Diwager கொஞ்சம் தள்ளி இருந்தாலே அவருக்கு வந்து இன்னும் ஃபாலோவர்ஸ் அதிகமாகும்னு சொன்னாங்களே, அதுதான் உண்மை. ஏன்னா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அந்த அடி அடிச்சும், அதாவது போட்டு குமுறாங்க. சாட்டர்டே எபிசோட்லையும் சரி, சண்டே எபிசோட்லையும் சரி, உள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸும் குமுறாங்க, வெளியே இருக்க ஆடியன்ஸும் பார்த்தீங்கன்னா கைத்தட்டி சிரிக்கிறாங்க. அவ்வளோ அதாவது பயங்கரமாக அழுகலாம் செஞ்சாங்க. அவ்வளோ சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரி போயிட்டு இவ்வளோ கேஷுவலாக சாப்பாட்டுக்கு திருப்பி சண்டே ஆரம்பிச்சாங்க பாருங்க. அங்கே தாங்க நினச்சேன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆள், இந்த பிக் பாஸ் வீட்டுக்கான சரியான ஆள் பார்வதி தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கவலையே படலையே, இப்போ இவ்வளோ தாக்குதல் நம்ம மேலே வந்திருக்கு, கொஞ்சம் அடக்கி வாசிப்போம். நான் கூட நினச்சேன் ஒரு வாரம் அடக்கி வாசிப்பாங்க விஜய் பாரு, சத்தியமாக நினச்சேன், அப்படி தான் நினச்சேன். ஆனால் இப்படி வந்து அதாவது ஷோ முடிஞ்சு அடுத்த 1 ஹவர்ல திருப்பி ஒரு சண்டையில் வந்து இறங்குவாங்க, சாப்பாடு பிரச்சனையில் இறங்குவாங்க அப்படின்ற மாதிரி அப்போ தான் நினச்சேன். இந்த காயத்ரி இருந்தாங்க பார்த்தீங்களா சீசன் 1ல, ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் விஜய் பார்வதி அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களும் அந்த மாதிரி தான், யார் என்ன பண்ணாலும் சரி நான் பண்ணுறதான் கரெக்டு, நான் தானே இங்கே கரெக்ட் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் பார்வதி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட சளைச்சவங்க இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஷோ பார்த்த நிறைய பேருக்கு தோணி இருக்கும், இந்த பீஸ் அடங்காதுரா, இன்னும் ஒரு 2-3 வாரம் இதே மாதிரி அடிச்சா கூட தாங்குண்டா அந்த பீஸ் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனக்கு அதை பார்க்க சொல்ல அப்படிதாங்க ஃபீல் ஆச்சு. ஏன்னா யாராக இருந்தாலும் இவ்வளோ அடி வாங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமாவது அட்லீஸ்ட் ஒரு நாளாவது அந்த பாதிப்பு இருக்கும். நேற்றுல ஆதிரியை பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுதுட்டு இருந்தாங்க. அதாவது என்ன விஜய் சேதுபதி திட்டாரு, இந்த மாஸ்க் போடுறதுக்கு திட்டினாரு, அப்புறம் ஏந்து நிற்கிறதுக்கு வந்து கொட்டு வச்சாரு, இது எல்லாமே நடந்ததுனால ஆதிரியை பயங்கரமாக பிரேக் ஆகி அழுதுட்டு இருந்தாங்க. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அரோரெல்லாம் திட்டவே இல்லை, திட்டாததுக்கே கதறி கதறி அந்த பொண்ணுலாம் அழுதுட்டு இருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ திட்டு, அதாவது இவ்வளோ ரோஸ்ட்டு, மற்றவங்க எல்லாம் இவ்வளோ ஹேட்ரேட்டு எல்லாமே வாங்கின விஜய் பார்வதி அது எதுவுமே நடக்காத மாதிரி சைலண்டாக திருப்பி அவங்க வேலையை வந்து ஆரம்பிச்சாங்க பாருங்க. அப்போ தான் டிசைட் பண்ணேன் இவங்க கிட்ட இருந்து சரியான கண்டென்ட் இந்த சீசன் வரப்போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன கூட சேர்ந்து Diwagerும் பார்த்தீங்கன்னா பொழக்க வாங்க போறாரு அப்படின்றத எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் சைடில் நியாயம் இருக்குது அப்படின்றது அந்த லைவ்ல வந்து கரெக்டாக ஷோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. Sabari வைக்கிறது பவுலில் வைக்கிறது கரெக்டான பாயிண்ட், சபரிக்கு தான் ஸ்கோர் ஆகும். ஆனால் பிரச்சனை என்னன்னா அதில் பார்சியாலிட்டி பார்க்குறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து லைவ் ஃபுட்டேஜ் பார்க்கும்போது தான் தெரியும். உண்மையிலே அவங்க பார்சியாலிட்டி பார்த்து இவங்களுக்கு அதிகமாக வச்சு சில அவங்க அதாவது அவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கவங்களுக்கு அதிகமாக வச்சு கம்மியாக வச்சாங்கன்னா அது ரொம்பவே தப்பு. எனக்கு தெரிஞ்சு Sabari அப்படி பண்ண மாட்டாரோன்னு தோணுது. ஏன்னா இவ்வளோ தூரம் யோசிக்கிற ஒரு மைண்ட் செட்டு அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணால் ரொம்ப பெரிய ஒரு நெகட்டிவிட்டி அவருக்கு வந்துரும்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி பண்ண மாட்டாரோன்னு தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வாட்டர் மெலன் பண்ணுறது சரின்னு நினைக்கிறீங்களா இல்லை தப்புன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.